கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் 37வது அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறதை நீங்கள் கேளுங்கள். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். இதில் சொல்லுகிறது பாருங்க ஒரு பதம், இதை சொன்னேன், இதை செய்வேன். எதை அவர் சொல்லியிருக்கிறார்? என் ஆவியை உங்களுக்குள் நான் வைக்கும் பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள். நீங்கள் பலனற்றவர்களைப் போல காணப்படலாம். சில ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய சரீரத்திலே வந்த ஒரு வியாதி நிமித்தமாக நான் பலனற்றவனாய் காணப்பட்டேன். என்னால் படி ஏற முடியாது, கார் ஓட்ட முடியாது, பைக் ஓட்ட முடியாது, ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்க முடியாது, அவ்வளவு பலகீனமாக. இப்படிப்பட்ட என்னை, என்னுடைய சரீரத்தை ஆண்டவர் தேவ ஆவியானவருடைய நிறைவுகளின் மூலமாய் என்னை உயிரடைய செய்தார், பலனடைய செய்தார், மறுபடியும் எழுந்து நடக்க செய்தார். ஆண்டவர் அதான் சொல்றாரு, நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன். என்னால் இனிமேல் தொடர்ந்து இறைபணியே செய்ய முடியாது, வாகனங்களை ஏறி போக முடியாது, தனிமையாக போய் என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, பஸ் ஏற முடியாது, இதெல்லாம் நினைச்சேன். ஆனால் ஆண்டவர் உங்கள் தேசத்திலே நீங்கள் இருக்கிற இடத்திலே ஆண்டவரை மகிமைப்படக்கூடிய அளவிலே உங்கள் மூலமாக காரியங்களை செய்யக்கூடிய கர்த்தர் நமக்கு இருக்கிறார். காரணம், தேவாவியானவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்மை ஆண்டவர் உயிரடைய செய்கிறார். நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இப்படிலாம் செய்யறதுனால நமக்குள் இருக்கிற ஆண்டவர் ஜீவன் உள்ளவர், அவர்தான் தேவன், அவர் மேலானவர், மகிமையான காரியங்களை நமக்காக செய்கிறவர். இதை சொன்னேன், இதை செய்வேன். பலவீனமாயிருக்கிறீங்களா? தேவாவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். இதை அவர் சொல்லியிருக்கிறார், இதை அவர் செய்ய இருக்கிறார். இப்படி செய்யக்கூடிய ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். மகிமை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை உயிரடைய செய்தவரே, இதை நாங்கள் அனுபவித்து உம்மை நாங்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் பிரகாசிப்பிக்கப்படத்தக்கதான கிருபைகளினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.